அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால்
9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று 1008 தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் navagraha ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. 10/2/2025 திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு, அதாவது 5 மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. 7 மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. 9ஆம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
வருகின்ற, அதாவது 9/2/2025 பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி 25வது வருஷம் நம்மளுடைய திருக்கதவம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடக்கின்றது. இதுவரை வந்து நாம் அந்த அந்த இதுக்குள்ளே தான் யாகமெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம், அந்த யாகசாலையா. இப்போது அந்த மேலே இருக்கிற கும்பத்துக்கு நாம் வந்து கும்பநீர் அபிஷேகம் பண்ணுறோம். அந்த கும்பநீர் அபிஷேகம் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, 1008 தீப ஜோதி, அது வந்து அம்பல சக்கரம் அப்படின்னு ஒரு சக்கரத்தை கால தேவனுடைய சக்கரமாக அந்த சக்கரத்தை வரைஞ்சு அம்பல சக்கரம் காலதேவ சக்கரம் அப்படிங்கக்கூடிய சக்கரமாக வரைந்து அது உள்ளே வந்து 1008 தீபம் ஏற்றுறோம். அது எல்லாமே வந்து navagraha தோஷத்தால் பீடிக்கப்பட்டுள்ளவர்களுக்கான ஒரு மிகச்சிறந்த நிவாரணம் அளிக்கக்கூடியது, ஒரு பரிகாரம் அளிக்கக்கூடியது. வழக்கமாக நான் வந்து பரிகாரத்தை நான் வந்து டெம்ப்ட் பண்ணுறதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இறைவன் நம்ம அனுபவித்து கழிக்கிறதுக்கு தானே இந்த பிறவியை கொடுத்துருக்குறான். ஃபர்தர் மோர் நான் இந்த அப்போ அப்படி அப்படி நினைக்கிறவங்க எதுக்குமா நீங்கள் வந்து இந்த அம்பல சக்கரத்தையும் அந்த அந்த 1008 தீபத்தையும் நீங்கள் எதுக்கு ப்ரமோட் பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்கு அதை வந்து டெம்ப்ட் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது ஒரு காரணம். ஃபர்தர் மோராக இன்னும் வருங்காலத்தில் நம்மளுடைய இந்த கர்மாக்கள் எப்படின்னா, கடந்த கால கர்மா, நிகழ்கால கர்மா, எதிர்கால, அதாவது சஞ்சித கர்மா, பிராரத்த கர்மா, அப்படி அந்த கர்மாக்கள் அப்படி பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து நம்ம இப்போ செய்கிற வினைகள் அடுத்து வரும் பிறவிக்கு தொடராமல் தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு பரிகாரம். இந்த இப்பிறவியில் நாம் அனுபவிக்க வேண்டிய சுமைகளை தாங்கிக் கொள்ளும் வல்லமை, அஃப்கோர்ஸ் அதிலிருந்து நம்ம விடுதலை பெறுறதுக்கும் ஒரு சந்தர்ப்பம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோமே. அதனால் நாம் வந்து இந்த ஜோதி வழிபாடு எதற்காக ஏற்றுறோன்னா, வள்ளல் பெருமானார் ஜோதி தான் எல்லாத்திற்கும் மூலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஜோதியை எடுத்துகிறோம். அந்த அன்று என்ன விசேடமான நாளாக நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், திருவாதிரை நட்சத்திரம் அன்றைக்கு 31 நாளைக்கு, அதாவது 6:24 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரைக்கு பிறகு புனர்பூச நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய கால் எதில் விழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு நட்சத்திரத்தினுடைய காலில் விழுது. புனர்பூச நட்சத்திரம் எதில் விழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழ நட்சத்திரத்தோட காலில் விழுது. இப்போ நமக்கு என்ன ஒரு லாபம் பாருங்க. திருவாதிரை அப்படிங்கிறது சிவபெருமானுடைய நினைவாக நாம் கொண்டாடக்கூடிய ஒரு நட்சத்திரம். வைணவ பெருமக்களுக்கு ராமானுஜருடைய நினைவாக திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் அவர் பிறந்தார். ராமானுஜருடைய திருநட்சத்திரமாக அவர் வந்தார் அப்படிங்கக்கூடியதுக்கு அந்த ஒரு நட்சத்திரம். அதனால் நீங்கள் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய கால் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை கால் வந்து அந்த திருவாதிரை நட்சத்திரம் மூன்று மூன்று நட்சத்திரங்களுக்கு ஒரு திசை வரும். 27 திசை, 27 நட்சத்திரங்களுக்கும் 9 திசைகள் அமைகின்றது. அதில் திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களும் ராகு திசையினுடைய காலில் வருது. ராகு திசைக்கு மொத்தம் 18 ஆண்டுகள். நீங்கள் சத்சங்கத்தை நல்லா உள்வாங்கி கொள்ளுங்கள் குழந்தைங்களா. அப்புறம் வந்து நீங்கள் நிறைய நீங்கள் கொஸ்டின் பண்ணீங்கன்னா அங்கே எல்லாருமே ரொம்ப அந்த தீபஜோதி வழிபாட்டில் எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு கேள்வி, அம்மா நாங்கள் கூப்பிட்டோம் பதில் இல்லை பதில் இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. ஒரு விஷயம் உங்களுக்காக வேண்டி தொண்டு செய்ததுக்கு நான் உங்கள்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காம ஆள் போட்டு செய்கிறேங்கன்னு நான் வந்து கையிலேருந்து காசு கொடுத்து செய்கிறேன். 6 பிள்ளைங்க தொண்டு செய்கிறாங்க. உங்களுக்கு தொண்டு செய்யத்தான் நான் அவங்கள போட்டிருக்கிறேன். டவர் கிடைக்கலன்னா அவங்க எதுவும் செய்ய முடியாது ராஜாத்திகளா. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இங்கே டவரு, மலையடிவாரம் அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் டென்ஷன் ஆக மாட்டீங்க. நம்ம டென்ஷனை பப்பு அற வீடு இருந்து உணரும் என் பழடியார். அந்த பப்பர வீடு இருந்து உணரும் பழடியார் கூட்டத்துக்குள்ளே நீங்கள் வரப்போகிறீங்க. அப்போ நீங்கள் பரபரப்பாகாதீங்க. பப்பரங்கிறது பரபரப்பு. நீங்கள் பரபரப்பு அடையாமல் நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது நான் ஏன்னா என்னுடைய ஆசை. அதனால் நீங்கள் இப்போ சத்சங்கத்தை 1க்கு 2 தடவை, 3 தடவை, 5 தடவை கூட நீங்கள் கேளுங்க. அந்த இதில் வந்து வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு, திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. இந்த ஜோதி திருவுரு திருவாதிரை நட்சத்திரம், ஜோதி திருவுரு நட்சத்திரம்.
புரியுதா குழந்தைங்களா? அது எல்லாமே இயல்பாக நடந்திருக்கு. நானா எதுவும் அமைக்கலை குழந்தைங்களா, அவரே அவர் அமைச்சுக்கிட்டு வரார். திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ உருக்கி அமுது ஊற்றெடுத்தே உடம்போடு உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குற மெய்யுணர்ச்சி அருளாயோ கருக்கருதா தனிவடிவோய் நின்னை என்னுள் கலந்து கருக்கருதா தனிவடிவோய் நின்னை என்னுட் கலந்தே கங்குல் பகலின்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ. கற்கருதா தனிவடிவோய் நின்னை என்னுள் கலந்து, நான் வந்து உன்னை உனக்குள்ள கலக்க முடியாது, நீ நினைச்சா எனக்குள்ள கலந்துக்கலாம். நின்னை என்னுட் கலந்தே கங்குல் பகலின்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ செருக்கருதாதவர்க்கு அருளும் சித்திபுரத்தரசே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே. அப்ப இறைவன் வந்து நமக்குள் கலக்க வரக்கூடிய அந்த ஜோதி, நம்மளுடைய வழிபாடு ஜோதி வழிபாடு. ஜோதி வழிபாடு அன்னைக்கு ஜோதி திருநட்சத்திரத்துல இறைவன் வந்து வள்ளல் பெருமானார் வந்து சமய சந்தடி ஆச்சார வழக்கங்கள்லாம் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக அப்படின்ட்டுருக்கிறாரு. இது வந்து சயின்ஸ் குழந்தைங்களா, நீங்கள் அவங்கவுங்க ஒரு நுனி புல்லை பிடிச்சிக்கிட்டு மேய்கிறாங்க, அது மாதிரி நீங்களும் நினைக்காதீங்க. பெருமானார் வந்து இதுக்கெல்லாம் சாத்திர சண்டையிலே கோத்திர குப்பையிலே அபிமானித்தலையும் உலகேர் அப்படி சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் ஏமா அப்படி சொல்கிறீங்க? அதுக்கு அடுத்து கேட்பீங்க நீங்கள். சாத்திர சண்டையிலே கோத்திர குப்பையிலே அபிமானித்து அலைவதற்கு இல்லை, ஜோதியில் கலப்பதற்கு, ஜோதி வழிபாட்டில் நம்மளுடைய கர்மாவை தொலைப்பதற்கு, ஜோதியுள் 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 ஜோதி சுத்த ஜோதி மெய் ஜோதிக்குள் நமது கர்மாவை கலைக்க போகிறோம். தீனில் துசாகம் செப்பேலோ ரெம்பாவாய் அப்படின்றாங்க. அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய வருஷங்கள் வந்து 18 வருஷம். அப்போ நீங்கள் வந்து அந்த ஜோதியை நம்ம ஞான சபையை ஒரு 18 சுற்று சுற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கு அடுத்து குரு திசை வருது கண்ணா. 31 நாளிகை வந்து திருவாதிரைக்கு உரிய நாள். அதுக்கப்புறம் 31 நாளிகைக்கு பிறகு அடுத்து வந்து வியாழ திசைக்குரிய புனர்பூச நட்சத்திரம் வருது. திருவாதிரைக்கு அடுத்த நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இது குரு திசைக்கு உண்டான வருஷங்கள். இது வந்து 16 ஆண்டு காலம். உங்களுக்கு நீங்கள் 6 மணிக்கு தீபம் ஏற்றிடுவாங்க நான் நம்புகிறேன். 6:30 மணிக்கு சுத்த அரை மணி நேரத்தில் தீபம் 1008 ஏற்றிடுவாங்க. 6:30 மணிக்கு சுற்ற ஆரம்பிச்சிங்கன்னா 18 சுற்று திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சுற்றுங்க.
7க்கு பிறகு நீங்கள் சுற்ற ஆரம்பிச்சிங்கன்னா 16 சுற்று சுற்றுங்க, குரு திசைக்கு உண்டான சுற்றாக. இது அன்றைய தினத்திற்கான நட்சத்திரங்கள். இந்த புனர்பூசமும் திருவாதிரையும் அன்றைய தினத்திற்கான நட்சத்திரங்கள். அதுக்கு ஒரு 18 சுற்று 16 சுற்று சுற்றிக்கோங்க அந்த தீப ஜோதியை. உங்களுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அதாவது நீங்கள் பிறந்த நட்சத்திரம், திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவீங்க. அதை என்ன சொல்லுவீங்க? பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுவீங்க. என்ன சொல்லுவீங்களோ உங்கள் உங்கள் சம்பிரதாயப்படி அது உங்களுக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும்.
ஜென்ம நட்சத்திரம்.
நான் வந்து முதல்ல இருந்து நான் சொல்கிறேன். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் 3 நட்சத்திரங்களும் சூரிய திசைக்குள் வருகின்றது. சூரிய திசைக்கான சுற்று 6 சுற்று நீங்கள் சுற்றினா போதும். முதல்ல 6:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சுற்றுறவங்க 18 சுற்று சுற்றிக்கோங்க. அப்புறம் என்னுடைய சொந்த நட்சத்திரம் என்னுடைய வினை பொசுங்குவதற்கு, தீயினில் தூசாகுவதற்கு நான் வந்து எனக்கான பரிகாரம் எங்கேயும் ஓடி போய் செய்ய முடியாது, அது ஜோதியே எனக்கு பரிகாரம் செஞ்சு தருது அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க, இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களும் நீங்கள் வழிபாட்டுக்கு வர்றவங்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த 18 சுற்று 16 சுற்று நீங்கள் எந்த நேரத்தை தேர்வு பண்ணுறீங்களோ அதுக்கு அடுத்து 6 சுற்று சுற்றுங்க. இந்த 3 நட்சத்திரக்காரங்க. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் சந்திர திசை வருது. அவங்க 10 ஆண்டு காலம் 10 சுற்று, சந்திர திசையினுடைய சுற்று 10. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 10 சுற்று சுற்றுறீங்க. அப்போ முதல்ல 16ல் ஆரம்பிக்கிறீங்களா 18ல் ஆரம்பிக்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் நல்ல கூட 2 தடவை இதை போட்டு கேளுங்க. சந்திர திசை, அதாவது ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இவங்க சந்திர திசையா, இதுக்கு 10 சுற்று சேர்த்து இதை நீங்கள் சுற்றுக்கோங்க. விருச்சிகம், சித்திரை, அவிட்டம், இது வந்து செவ்வாய் திசைக்கான சுற்று. செவ்வாய் திசைக்கு 7 சுற்று சுற்றணும் குழந்தைங்களா. செவ்வாய் திசை யார்? மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இவர்கள். சீரிடம், சித்திரை, அவிட்டம் மூன்றும் ஒரே காலில் வரக்கூடியது. அதுக்கு வந்து செவ்வாய் திசை கால். அந்த 3 நட்சத்திரக்காரங்களும் ஏற்கனவே 18, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், 18ல் சுற்றுறீங்களா 16ல் சுற்றுறீங்களா, அதுக்கு அடுத்து நீங்கள் சுற்றக்கூடியது இப்போ மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் 7 ஆண்டு காலம். சித்திரை நட்சத்திரத்துக்கு 7 வருஷம் அப்படின்னு நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க குழந்தைங்களா. இதற்கு அடுத்து வரக்கூடிய திசைகள் வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம், இது மூன்றும் ராகு திசைக்கான வருடங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் மூன்றும் ராகு திசைக்கான வந்து. நீ ஏற்கனவே 18 சுற்றுனீங்களா 16 சுற்றுனீங்களா, அது கூட உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம்னா 18ன்னா 18 18 36, 16ல் சுற்றுனீங்கன்னா 18 16 34 சுற்று நீங்கள் சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய திசை புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இது குரு திசை. இது 16 ஆண்டு கால திசை. இந்த 16 ஆண்டு கால திசைக்கும் நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதில் 18 சுற்று சுற்றிருப்பீங்க. 7 மணிக்கு பிறகுனா 16. அப்போ இந்த 16 18 34 அல்லது 16 16 32, அது மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த திசை பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இது சனி திசை வருடங்கள். ஏற்கனவே நீங்கள் வந்து ராகு திசையில் ராகு காலத்தில், அதாவது ராகு காலம் மீன்ஸ் ராகு அந்த 6:30 மணிக்கு நீங்கள் சுற்ற ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு 18 வருஷம். அது கூட இந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி இது 19 வருஷம். அந்த 19 18 37 வருஷம், 37 சுற்று நீங்கள் சுற்றணும். அதனால் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க 37 சுற்று சுற்றுங்க குழந்தைங்களா. அப்படி இல்லை 7 மணிக்கு பிறகு நீங்கள் சுற்றுறீங்கன்னா 2 வருஷம் குறைச்சிக்கோங்க, 35 சுற்றுங்க. அதுக்கடுத்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதன் திசை 17 வருஷங்கன்னா இந்த புதன் திசை ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதன் திசைக்கு நீங்கள் சுற்ற வேண்டிய சுற்று முதல்ல 6:30 மணிக்கு சுற்ற ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு 18, இதில் ஒரு 17, 35. இல்லை 7 மணிக்கு பிறகு சுற்றுறீங்கன்னா அதில் ஒரு 17, இதில் ஒரு 17, அப்போ 34, அதில் ஒரு 16, இதில் ஒரு 17, அப்படி தான். 17 10 27 6 33 சுற்று. ஆயில்யம், கேட்டை, ரேவதி 3 பேரும் 33 சுற்று சுற்றுங்க குழந்தைங்களா. அப்புறம் அசுவதி, மகம், மூலம் கேது திசை 7 வருடங்கன்னா இவங்க வந்து முதல்ல 6:30க்கு ஆரம்பிச்சிங்கன்னா 18 7 25. இல்லைம்மா நாங்கள் 7 மணிக்கு பிறகு சுற்றுறோம், 16 7 23 சுற்று சுற்றுங்க குழந்தைங்களா. இதுதான் இதுவரை நாம் வந்து எத்தனை சுற்று எத்தனை பேருக்கு சுற்றுறோம் அப்படின்னு எதற்காக வேண்டி அப்படின்னா இவை வந்து யுகத்திற்கும் பரத்திற்குமான சுற்றுக்கள் அப்படின்னு நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. நாம் வந்து நம்மளுடைய இலக்கு என்ன அப்படின்னா இந்த பரிகாரம், அற்புதம், அதிசயம் அது இல்லை. நம்மளுடைய இலக்கு இறைவனுடைய திருவடி அனுபவம் நாமும் அனுபவிக்க வேண்டியது. அருளாள பெருமக்கள் எதையெல்லாம் அனுபவிச்சாங்களோ அதை நாமும் அனுபவிக்கணும். அதுதான் நம்மளுடைய இலக்கு. அதில் வந்து திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ உருக்கி அமுது ஊற்றெடுத்தே உடம்போடு உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குவதற்கு. இதில் எதெல்லாம் ஒளிமயமாகுது பாருங்கள். உடம்போடு ஒளிமயமே ஆக்குற, உயிரோடு ஒளிமயமே ஆக்குற, உளமோடு ஒளிமயமே ஆக்குற, இத்தனை வகையில் ஒளிமயம் ஆக்குற. என்ன செய்யணும்? மெய்யுணர்ச்சி அருளாயோ. நம்ம இப்போ எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது பொய்யுணர்ச்சி. ரொம்ப திருப்தியாக இருக்கேன், நல்லா சாப்பிட்டேன், நல்லா திருப்தியாக இருக்கேன், பெரிய காரில் பயணித்தேன், நல்லா திருப்தி, இதெல்லாம் பொய் உணர்ச்சி. நமக்கு நம்ம வேண்டுதது ஒளிமயமே ஆக்குற மெய்யுணர்ச்சி அருளாயே. கருக்கருதா தனிவடிவோய் நின்னை என்னொட் கலந்தே கங்குல் பகலின்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ. இரவு பகலற்ற ஏகாந்தத்தில் இருந்து இறை அனுபவம் செய்வதற்கு இந்த ஜோதி வழிபாடை மனதில் நிலைநிறுத்தி கொண்டு நம்மளுடைய வினைகளை பொசுக்கிவிட்டு நாம் கங்குல் பகலின்றி என்றும் கழித்திடும் ஒரு அருள் அனுபவத்தில் நிற்போம். செருக்கருதாதவர்க்கு அருளும் சித்திபுரத்தரசே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. இப்போ இறைவன் நம்ம திருநடத்தில் நின்று அருள் வடிவம் கொள்வதற்கு இந்த அருள்நிலையை நாம் உள்வாங்கிக் கொள்வதற்கு இந்த ஒரு சிறிய பரிகாரம். ஆனால் இது பெரிய பரிகாரம். அம்பல சக்கரத்தில் நவக்கிரகத்தை ஏற்றி திருஅம்பல ஜோதி வழிபாடு அப்படிங்கக்கூடியதில் இந்த வழிபாடு நம்ம நடத்துகிறோம். இது 9ஆம் தேதி மாலையில் இந்த வழிபாடு இருக்குது குழந்தைங்களா. 10ஆம் தேதி காலையில் அபிஷேகம் இருக்குது. 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை நவக்கிரக ஜோதி வழிபாடு. 10/2/2025 காலை 7 மணிக்கு நமக்கு கும்பநீர் அருளாற்றுதல், அருள் நிலை பெறுதல் அப்படிங்கக்கூடியது. அந்த கும்ப நீரை அருள் வடிவில் நாம் தாங்கிக் கொள்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். மீண்டும் மீண்டும் கேட்டு நீங்கள் என்ன நட்சத்திரம் என்ன ஏதுன்னு. அப்படி இல்லை அப்படின்னா தவச்சாலையில் நான் ஒரு இடத்துல ஸ்டிக்கர் ஒட்டிடுறேன், அதில் பார்த்துக்கோங்க என்ன நட்சத்திரத்துக்காரங்க என்ன எத்தனை சுற்று சுற்றணும் அப்படிங்கிறத அதில் பார்த்துக்கோங்க குழந்தைங்கள. அதெல்லாம் ரொம்ப சுலபமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குழம்பாதீங்க. தெளிவு பெறுறதுக்கு தான் பப்பர வீடு இருந்து டென்ஷன் நீங்கி வழிபாடு செய்வதற்கு தான் அங்கே வந்திருக்கிறோம். அதில் டென்ஷனாக இருக்க வேண்டாம் குழந்தைங்களா. எல்லாம் அல்ல எம்பெருமான் திருக்கருணையினால் எல்லா மங்களங்களும் உங்களுக்கு கிடைக்க பிரார்த்திக்கிறேன்.